உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் muthu prakasam பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர், ஸோ ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, பில்கிஸ் பானு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரெண்டாயிரத்தி மூணில் இந்த அந்த கலவரம் குஜராத்தில் வந்தப்போ அதில் வந்து பல இஸ்லாமியர்கள் கொலை செய்யப்பட்டாங்க, மூவாயிரம் பேருக்கு மேலே. அதில் வந்து இந்த பெண், இந்த பில்கிஸ் பானுன்ற ஒரு அப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருந்த இந்த பெண் பதினோரு பேரால் கூட்டு பாலியல் படு கூட்டு பாலியல் பண்ண வன்கொடுமைக்கு ஆளானாங்க. இதனால் இதை எதிர்த்து அவங்க கேஸில் போனாங்க. அந்த பதினோரு பேரை ஜெயிலில் போட்டாங்க. அந்த கேஸை வந்து குஜராத்தில் நடந்த நிகழ் இந்த நிகழ்வு வந்து பிரச்சனையாகும். இந்த கேஸை மகாராஷ்டிராவுக்கு மாற்றினாங்க. அதுக்கப்புறம் அவங்க சிறையில் அடைக்கப்பட்டாங்க. சிறையில் அடைக்கப்பட்டவங்களை குஜராத் அரசாங்கம் ரிலீஸ் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ரிலீஸ் பண்ணவங்களுக்கு எதிர்த்து வந்து அந்த பெண்மணி கேஸ் போட்டாங்க. என் கற்பை இத்தனை பேர் சூறையாடி இருக்காங்க, என் வயிற்றுல இருக்க என் குழந்தைய வந்து க கிழிச்சி எடுத்து இது என் முஸ்லீம் குழந்தைன்ட்டு அதை வேற வந்து இது பண்ண பார்த்துருக்காங்க. அதனால் இந்த பெண் அதை எதிர்த்து கேஸ் போட்டனால இந்த விளைவு, இந்த உச்சநீதிமன்றம் அந்த பெண்ணை விடுதலை பண்ண கைதிகளை எப்படி செல் எப்படி குஜராத் குஜராத் அரசாங்கம் ரிலீஸ் பண்ணலான்ற ஒரு கேள்வியை கேட்டு அந்த பெண்ணுக்கு வந்து நீதி கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். இது கூட தற்காலிக நீதியாக என்ன நிரந்தர நீதியாக நமக்கு தெரியல. இதுவும் மாறலாம். சில எல்லாமே அரசாங்கம் எல்லாமே அவங்கக்கிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த நீதி இந்த பெண்ணுக்கு வந்து அந்த பதினோரு பேர் விடுதலை செய்து செல்லாது குஜராத் அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இந்த பதினோரு பேர் ரிலீஸ் பண்ணக்கூடிய அதிகாரம் மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்குது. அதுதான் இங்கே பிரச்சனைனா, மகாராஷ்டிராவில் போய் பிஜேபி சிவசேனாவுடைய ஏ இன்னொரு பேர் என்ன, நல்ல பேராச்சு, ம் சிவசேனா வந்து பிரிஞ்சு போனார், ம் ஏக்நாத் ஷிண்டே, ம் துரோகிங்க பேர் அவ்வளோ சீக்கிரத்தில் ஞாபகம் வர மாட்டேங்குதுன்னு சொல்லலாம். வாங்க, அவருக்கு அவரோட கவர்மெண்ட்டோட சிவசேனா தான் இருக்குது. ஸோ இதனால் ஜட்ஜ்மெண்ட்டாக மகாராஷ்டிரா அரசாங்கமும் அவங்களை விடுதலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இப்போ இந்தியா முழுக்க பேசிட்டு இருக்க பேசும் பொருளாக ஆயிட்டு இருக்குது. அந்த பெண்ணிற்கு கிடைத்த இந்த நீதி நிரந்தரமாக இருக்குமா இல்லையா வந்து நம்ம பொறுமையாக பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் muthu prakasam. பாய் பாய்.